தமிழ்நாட்டின் அநேக மாவட்டங்களில் மழை பெய்து வரும் நிலையில் சுரங்கப்பாதைகள் மற்றும் தரைப்பாலங்களின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. நெல்லையில் நேற்று பெய்த பலத்த மழை காரணமாக வள்ளியூர் அருகே தரைப்பாலத்தின் கீழ் தண்ணீர் தேங்கியது. அப்போது பொதுமக்களின் எச்சரிக்கையும் மீறி சென்ற அரசு பேருந்து தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளையும் பத்திரமாக மீட்டனர். பொதுமக்களின் எச்சரிக்கையும் மீறி பேருந்து இயக்கிய ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பேருந்துகளை காட்டாற்று ஓர சாலைகளில் செல்லும் போது கவனத்துடன் இயக்க வேண்டும். சுரங்கப்பாதைகள் மற்றும் தரைப்பாலங்களின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்களை சரிபார்க்க வேண்டும். பேருந்துகளில் தண்ணீர் ஒழுகுவது, சாய்வு இருக்கைகள் சரிவர இயங்காதது போன்ற புகார்கள் வந்தால் ஓட்டுநர், நடத்துனர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.